சகோதரியெல்லாம் சொல்லுங்க ஆமீன். கோடியெல்லாம் தேடி வரும். என் வசனம் சொல்றது போல, என் சகோதரியே நீ கோடா கோடியாய் பெருகுவாயின்னு சொல்லுங்க. நான் கோடா கோடியாக பெருகுவேன். ஆமாம், கோடி வச்சிருப்பேன் இல்லை, கோடியில் விதைப்பீங்க. தீர்க்க தரிசனமாக சொல்கிறேன், எழுதி வச்சுக்கோங்க. ஒரு நாள் வரும், ஆமாம், மறந்துடாதீங்க. ஒரு நாள் வரும், கோடியில் ஆஃபரிங் பண்ணுவீங்க. தீர்க்க தரிசனமாக சொல்கிறேன், சகோதரிகளுக்கு இது ஸ்பெஷலாக சகோதரிகளுக்கு. ஏன்னா அங்கே தான் கிருபை விளங்கும். என்ன பிரதர் என்னாலாம் எப்படி பிரதர்ன்றீங்க இல்லையா, உங்ககிட்ட தான் தேவன் தம்முடைய கிருபையை வெளிப்படுத்துவார். ஆமீன். கோடிகளில் ஆஃபரிங் பண்ணுவீங்க. ஆமீன். லட்சம்லாம் இல்லை, கோடி தான். எனக்கு கோடினா எப்படின்னே தெரியாது, இது வரைக்கும் வாங்கவும் இல்லை. ஆனால் தேவன் சொல்கிறது ஆமாம் கண்டிப்பாக நடக்கும். ஆமீன். கோடிகளில் யோசேப்பை பார்த்து கர்த்தர் சொன்னார், நீ இப்படி இருப்படா அப்படின்னு. சாத்தியமே இல்லை, அவன் அனுபவம் பார்க்கவே இல்லை. ஆனால் ஒரு நாள் அது நடந்தது. அப்படித்தான் நம்முடைய ஊழியத்தில் இருக்கிற சகோதரிமார்கள் கோடிகளில் விதைப்பீங்க. ஆமேன். உங்கள் மூலமாய் தேவனுடைய ராஜ்யம் பெரிதாய் கட்டப்படும், பெரிதாய் மகிமை அடையும். ஆமேன், ஆமேன், ஆமேன். அப்போ அநேக பெண்கள் ஆமாம், வேதத்தில் ஒரு வசனம் உண்டு, ஆஸ்திகளினால் அநேக ஸ்திரீகள் ஊழியம் செய்தார்கள் இயேசு கிறிஸ்து. அதுக்கு நம்ம ஒரு சாட்சியாக இருப்போம். ஆமாம், கர்த்தர் நல்ல ஒரு ஊழியத்தில் தங்கள் ஆஸ்திகளினால் அநேக ஸ்திரீகள் ஊழியம் செய்தார்கள் கர்த்தர் இயேசு கிறிஸ்துக்கு அப்படிங்கிற ஆமேன் அந்த வார்த்தை மறுபடியும் எழுதப்படும். ஆமேன். அது வெளியரங்கமாகும், அது வார்த்தையில் இருக்கு. அப்போஸ்தலர்கள் அப்படி ஏசப்பாவுடைய இருந்த சீசர்கள் அப்படி இருந்தாங்க. அது மறுபடியும் உங்க மூலமா வெளியரங்கமாகும். ஆமேன், ஆமேன், ஆமேன். இந்த காலத்து சாட்சிகள் நீங்க, இயேசு கிறிஸ்துவின் சாட்சிகள், இதுல நீங்க சாட்சியா இருப்பீங்க. ஆமேன், ஆமேன். அதனால கோடியில நீங்க ஆஃபரிங் கொடுக்குற வரைக்கும் உங்களை யாரும் அசைக்க முடியாது. அப்படியே ஆசீர்வதிப்பாராக கர்த்தர். அநேக சகோதரர்களை தேவன் ஊழியத்தில் எழுப்புறார். நம்ம ஊழியத்தில் அநேக உங்க கணவன்மார்களை ஊழியத்தில் தேவன் எழுப்புறார். ஆமேன், ஆமேன். Thank you daddy. ஆமேன், ஆமேன். அப்படியே கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். நல்ல தகப்பனே நன்றி அப்பா. ஆமேன், ஆமேன், ஆமேன். ஆமாம், தேவனுடைய வார்த்தையை தைரியமாய் பிரசங்கிக்கிற, தேவனுக்காய் ஊழியம் செய்கிற ஏசப்பாவை ஆமாம் மட்டமாக பேசின வாயெல்லாம் இனி ஊழியம் செய்ய போகுது, சுவிசேஷம் அறிவிக்க போகுது. பாருங்களேன். ஆமாம், உங்களுக்கு அப்படியே நான் ஷாக் ஆகிட்டேன். அந்த மாதிரி உங்களுக்கே கிளாஸ் எடுக்கிற மாதிரி உங்கள் கணவனாரை கர்த்தர் மாற்றுவார் இயேசுவின் நாமத்தினால். ஆமேன். அப்படி நடக்குங்க, கண்டிப்பாக நடக்கும். சும்மாலாம் அடிச்சு விடலை. நம்ம ஊழியத்திலேருந்து பாருங்கள், சீக்கிரத்தில் பாருங்கள். ஆமாம், சகோதரர்கள் எழும்புவாங்க ஊழியத்துக்கு. ஆமாம், நம்ம ஊழியத்தில் என்ன இது வரைக்கும் சகோதரிகள் தானே நிறைய பார்க்குறீங்க. இனி சகோதரர்கள் வருவாங்க பாருங்க. நிறைய சகோதரர்களை தேவன் எழுப்புவார். அநேக குடும்பத்தில் இருக்கிற கணவன்மார்களை தேவன் ரட்சித்து அவங்கெல்லாம் லைவ் பார்க்க வருவாங்க, ஊழியம் செய்வாங்க. சாதாரண நினச்சிடக்கூடாது, கண்டிப்பாக நடக்கும். கர்த்தர் நல்ல கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்தை மேம்படுத்துவோம். கர்த்தர் செய்த நன்மைகளுக்காக, இன்னும் செய்ய போகிற நன்மைகளுக்காக, தேவனுடைய வார்த்தைகளுக்காக. ஆமே, நாமே, நாமே. நான் அதை எப்படியே விசுவாசிக்கிறேன்.